அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் திருச்செங்கோடு மாநகரில் புகழ்பெற்ற அருள்மிகு சின்ன ஓங்காளியம்மன் திருக்கோயிலோட இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மாசி குண்டம் திருவிழா பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மாசி மாதம் பதினாறாம் தேதி இருபத்து எட்டு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து வெள்ளிக்கிழமையன்று பூச்சாட்டுதல் மற்றும் காப்புக்கட்டு. மாசி இருபத்தி இரண்டாம் தேதி ஆறு மூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து வியாழக்கிழமையன்று மலையடிக்குட்டை தீர்த்த ஊர்வலம், அன்று இரவு அம்மன் அழைத்தல் மற்றும் சக்தி கரகம். மாசி இருபத்து மூன்றாம் தேதி ஏழு மூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து வெள்ளிக்கிழமையன்று குத்துவிளக்கு பூஜை, அன்று இரவு அக்னி கரகம் மற்றும் அலகு குத்துதல். மாசி இருபத்து ஐந்தாம் தேதி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஞாயிற்றுக்கிழமையன்று நூற்றி எட்டு சங்காபிஷேகம் நடைபெறுகிறது. மாசி இருபத்து ஆறாம் தேதி பத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து திங்கட்கிழமையன்று பூச்சொரிதல் விழா. மாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பதினொன்று மூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து செவ்வாய்க்கிழமையன்று குண்டம் இறங்குதல் நடைபெறுகிறது. பங்குனி மாதம் முதல் தேதி பதினைந்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து சனிக்கிழமையன்று தயிர் சாதம் மற்றும் மஞ்சள் நீராட்டு விழாவுடன் மாசி திருவிழா இனிதே நிறைவு பெற உள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு ஊக்கமளிக்கக்கூடியதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.